வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் 60 வயதிற்கு மேற்பட்டிருக்கக்கூடிய நபர்கள் தங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினோட அளவை கட்டுப்படுத்துறதுக்கு 7 நாட்கள், அதாவது ஒரு வாரத்தில் என்னென்ன மாதிரியான கீரைகளை ஒவ்வொரு நாளும் எடுத்துக்கொள்ளும் போது சரி பண்ணிக்கலாம் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். இப்போ எல்லா வகையான கீரைகளிலுமே அதிக அளவு ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருக்குங்க. அதோடு மெக்னீசியம், இரும்புச்சத்து, ஃபோலிக் அமிலம், விட்டமின் B12 இதெல்லாமே நிறைந்திருக்கு. இந்த சத்துக்கள் யாவுமே சர்க்கரை நோயினுடைய காரணமாக ஏற்படக்கூடிய விளைவுகளான நரம்பு சம்பந்தப்பட்ட கோளாறுகள், கண்கள் தொடர்பான கோளாறுகள், மற்ற பக்க விளைவுகள் எதுவாக இருந்தாலுமே அதை நீக்குவதற்கு உதவிகரமாக இருக்கும். கூடுமான வரைக்கும் ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்தி அந்த சுகர் ப்ராப்ளத்திலிருந்து உங்களை விடுபட வச்சிடும். ஸோ அப்போ நீங்கள் என்னென்ன கீரைகள் எடுத்துக்கொள்வதற்கு ஆயத்தமாக இருக்கணும் அப்படின்றத விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த 7 நாள் 7 கீரைகளில் முதல் நாள் வந்து நீங்கள் முருங்கைக்கீரை வந்து எடுத்துக்கொள்ளலாம். முதல் நாள் நமக்கு மிக எளிதாக கிடைக்கக்கூடிய முருங்கைக்கீரையை எடுத்துக்கொள்ளலாம். மிக எளிதாக கிடைக்குது அப்படின்றதால மருத்துவ நன்மைகள் இல்லைன்னு நினச்சிடாதீங்க. அடர்த்தியான அதிகமான மருத்துவ நன்மைகள் முருங்கைக்கீரையில் இருக்குது. முருங்கைக்கீரையில் வந்து ஆன்டி ஃபங்கல் பண்புகள் மிக அதிகம். முருங்கைக்கீரையில் இருக்கக்கூடிய குவெர்சடின் அப்படின்ற அந்த பண்பு வந்து ரத்தத்தில் இருக்கக்கூடிய அதிகப்படியான குளுக்கோஸை வந்து கட்டுக்குள்ளே கொண்டு வருவதற்கு உதவிகரமாக இருக்கக்கூடிய முக்கியமான ஆன்டி ஆக்சிடென்ட் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதோட முருங்கைக்கீரையில் குளோரோஜெனிக் அமிலம் அதிகமாக இருக்குது. இது இன்சுலினுடைய உற்பத்தியை வந்து அதிகரிக்கிறதுக்கும் ரத்த சர்க்கரையை வந்து கட்டுப்படுத்துறதுக்கும் உங்களுக்கு உதவிகரமாக இருக்குங்க. ஸோ உங்களுடைய பிளட்டில் சுகரோடைய அளவை வந்து கண்ட்ரோல் பண்ணிவிட்டு இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை மேம்படுத்தி நாளடைவில் அந்த சுகர் ப்ராப்ளத்திலிருந்து விடுபடணும் அப்படின்னா முருங்கைக்கீரையை தொடர்ந்து உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கோங்க. நீங்கள் நலம் பெறலாம். அந்த முருங்கைக்கீரையை நீங்கள் குழம்புகள்லையும் வச்சு சாப்பிடலாம், இல்லை பொரியலாகவும் வச்சு எடுத்துக்கலாம். ஸோ எப்படியாகவும் எடுத்துக்கலாம். கூடுமான வரைக்கும் முருங்கை பொடியாக கூட நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ளலாம். எப்படி எடுத்துக்கொண்டாலுமே அது உங்களுடைய ரத்தத்தில் சர்க்கரையினோட அளவை கட்டுப்படுத்தி அந்த சுகர் ப்ராப்ளத்திலிருந்து உங்களை விடுபட வச்சிரும். அகத்திக்கீரை வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இரண்டாம் நாள் அகத்திக்கீரையை வந்து நீங்கள் சாப்பிடணும். அகத்திக்கீரை வந்து நம்முடைய உடலில் பித்தத்தினுடைய அளவை வந்து சமன்படுத்துறதுக்கு உதவிகரமாக இருக்குங்க. அதோடு நம்முடைய அந்த ஜீரண மண்டலத்தை வந்து அகத்திக்கீரை பலப்படுத்தி உணவுகள் எளிதில் ஜீரணமாகிறதுக்கும் உதவி செய்யுங்க. வாரத்திற்கு ஒரு முறையாவது அகத்திக்கீரையை சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா உடல் உஷ்ணம் வந்து நமக்கு இயல்பாகவே குறைய ஆரம்பித்து அந்த உடல் வெப்பம் தணிக்கப்பட்டு உடல் வந்து குளிர்ச்சியாக இருக்கும். நீரிழிவால் ஏற்படக்கூடிய கண்கள் தொடர்பான பக்க விளைவுகள், அந்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மற்றும் கண்கள் வந்து சூடாகிறது இதெல்லாமே வந்து குறைத்து கண்களுக்கு வந்து குளிர்ச்சியை கொடுக்கறதுக்கெல்லாம் அகத்திக்கீரை வந்து ரொம்ப ரொம்ப உதவிகரமாக இருக்கும். பொதுவாக நீரிழிவு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கெல்லாம் பல் மற்றும் எலும்புகள் தொடர்பான பிரச்சனைகள் கூட அடிக்கடி உண்டாகும். இதையுமே அகத்திக்கீரையில் இருக்கக்கூடிய அந்த கால்சியம் சத்து, அதாவது சுண்ணாம்பு சத்தின் மூலமாக நம்மளால் வந்து கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியும்ன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதனால் வாரத்தில் ஒரு நாள் அகத்திக்கீரையை உணவுகளை நீங்கள் சேர்த்துக்கொள்வதை கட்டாயமாக்கி கொள்ளுங்கள். அப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த நீரிழிவு தொடர்பான ஏற்படக்கூடிய பக்க விளைவுகளையும் சரி பண்ணிக்கலாம். ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்தி சுகர் ப்ராப்ளத்திலிருந்து நீங்கள் வந்து விடுபட்டு கொள்ளலாம். கரிசலாங்கண்ணி கீரையை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இதன் மூலமாகவும் அந்த சர்க்கரை நோயிலிருந்து நீங்கள் விடுபடுவீங்க.
மூன்றாவது நாள் கரிசலாங்கண்ணி கீரையை உணவுகளை சேர்த்துக்கொள்ளுங்க. பொதுவாக நாம் கரிசலாங்கண்ணி கீரையை அதிக அளவில் உணவுகளில் வந்து சேர்த்துக்கொள்வது கிடையாது. அதனுடைய மகத்துவம் வந்து தெரிந்தால் நீங்கள் ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. கரிசலாங்கண்ணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரிசாலை, பிரங்கராஜ், தேகரோகம் அப்படின்னு நிறைய பெயர்கள் இருக்குது. ஸோ அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இதில் வந்து நிறைய பல வகைகளுமே இருக்குங்க. வெள்ளை கரிசலாங்கண்ணி, மஞ்சள் கரிசலாங்கண்ணி, சிவப்பு கரிசலாங்கண்ணி, நீலை கரிசலாங்கண்ணி, இது மாதிரி நிறைய இருக்குது. ஆனால் பொதுவாக நமக்கு அதிகமாக கிடைக்கிறது வெள்ளை கரிசலாங்கண்ணியும் மஞ்சள் கரிசலாங்கண்ணி தான். ஸோ நீங்கள் எந்த வகையாக இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. நீரிழிவு பிரச்சனை இருக்கிறவங்களாம் கரிசலாங்கண்ணி கீரையை வந்து கடையலாக கடைஞ்சி எடுத்துக்கலாம், இல்லைனா பொரியலாக எடுத்துக்கலாம், இல்லைனா துவையல் வடிவில் எப்படியாவது நீங்கள் உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ள பாருங்கள். வாரத்தில் ஒரு நாள் கரிசலாங்கண்ணி கீரையை நீங்கள் வந்து சேர்த்துக்கொள்வது மிகவும் நல்லது. இது உங்களுடைய உடலை குளிர்ச்சியாக்கி நீரிழிவால் ஏற்படக்கூடிய நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், நர்வ் ப்ராப்ளம்ஸையும் சரி பண்ணிடும். அதே போல் கண் எரிச்சல் உள்ளிட்டவைகளை வந்து போக்கக்கூடிய தன்மை கொண்டது. அதே போல் நீரிழிவு நோயாளிகளுக்கு இருக்கக்கூடிய மிக மிகமான ஒரு முக்கிய ப்ராப்ளம் என்னென்னா, நீங்களே கெஸ் பண்ணியிருப்பீங்க, அடிக்கடி அந்த சிறுநீர் வெளியேற்றணும் அப்படின்னு அந்த ஒரு உணர்வு இருக்கும், சிறுநீர் கடுப்பெல்லாம் இருக்கும். இதெல்லாமே உங்களுக்கு வந்து கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை வந்து எந்த கீரைக்கு இருக்குன்னா அந்த கரிசலாங்கண்ணி கீரைக்கு இருக்குது. அதனால் சுகர் ப்ராப்ளம் இருக்கக்கூடிய பேஷண்ட்ஸ் வந்து அந்த அடிக்கடி சிறுநீர் கழிக்கணுன்ற உணர்வு இருந்ததுன்னா கரிசலாங்கண்ணி கீரையை தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த ப்ராப்ளத்தை வந்து நீங்கள் கட்டுப்படுத்திக்கலாம். பருப்பு கீரை நீங்கள் எடுத்துக்கொண்டீங்கன்னா அந்த சுகர் ப்ராப்ளம் இருக்கக்கூடிய பேஷண்ட்ஸ்க்கு அது ரொம்ப நல்லது. அந்த சர்க்கரையினுடைய வியாதியிலேருந்து விடுபட வைக்கும். இப்போ வாரத்தில் வந்து 4ஆம் நாள் நமக்கு மிக எளிதாக கிடைக்கக்கூடிய பருப்பு கீரையை வந்து சேர்த்துக்கலாங்க. பருப்பு கீரை வந்து பார்த்திங்கன்னா ஏராளமான ஊட்டச்சத்துக்களை வந்து கொண்டு இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா புரதச்சத்து, கொழுப்புச்சத்து, தாதுக்கள், நார்ச்சத்துக்கள், கார்போஹைட்ரேட்டு, கால்சியம், பாஸ்பரஸ், இரும்புச்சத்து, இந்த மாதிரி எண்ணற்ற அடிப்படையாக நம்முடைய உடலுக்கு வேண்டிய அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள். குறிப்பாக இது எல்லாமே ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்தக்கூடிய ஊட்டச்சத்துக்கள். அதனால் நீங்கள் இந்த பருப்பு கீரையை வந்து எடுத்துக்கொள்ளணும். அடிக்கடி இதை நீங்கள் உணவுகளை சேர்த்துட்டு வரும்போது உடல் உஷ்ணம் குறைந்து நீரிழிவு நோயாளிகளுக்கு ஏற்படக்கூடிய சரும பிரச்சனைகள் கட்டுக்குள்ளே வர ஆரம்பிக்கும். அதோடு எலும்புகள் வந்து உங்களுக்கு வலுவடையும். மலச்சிக்கல் பிரச்சனையெல்லாம் ஏற்படாமல் தடுத்துக் கொள்ளலாம். இந்த பருப்பு கீரையை வாரத்தில் ஒரு நாள் நம்முடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது நீரிழிவு நோயால் ஏற்படக்கூடிய பக்க விளைவுகள் குறைக்கப்படும். ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு கட்டுக்குள்ளே வருவதை நம்மளாலே வந்து உணர முடியுங்க. நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு வாரமும் ஒரு ஒரு கீரைகளை எடுத்துறதுக்கு அப்புறம் உங்களுடைய ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு எந்த அளவுக்கு இருக்குன்னு செக் பண்ணலாம். இல்லைன்னா ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு கீரைகளை தொடர்ந்து எடுத்துகிட்டே வரும்போது பார்த்தீங்கன்னா ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு எந்த அளவுக்கு இருக்குன்னு செக் பண்ணிக்கலாம். கண்டங்கத்திரி கீரை நீங்கள் வந்து 5ஆம் நாள் வந்து எடுத்துக்கொள்ளலாங்க. ஏராளமான மருத்துவ நன்மைகள் கொண்டிருக்கக்கூடிய கண்டங்கத்திரி கீரையை 5ஆம் நாள் உணவுகளை சேர்த்துக்கொள்ளலாம். பொதுவாக சளி தொல்லை அதிகமாக இருப்பதற்காக கண்டங்கத்திரி கீரையை வந்து எடுத்துக்கொண்டாலும் கூட இது வந்து நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வந்து உங்களுக்கு வலுப்படுத்தக்கூடியதாக இருக்கிறதால இது வந்து ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவையுமே உங்களுக்கு வந்து கட்டுப்படுத்துங்க. ஸோ வாரத்தில் ஒரு நாள் இதை நீங்கள் சேர்த்துக்கொள்ளணும். அதை நீங்கள் வந்து 5ஆம் நாளே எடுத்துக்கொள்ளுங்களேன். 5ஆம் நாளே எடுத்துக்கிட்டிங்கன்னா பிளட்டில் இருக்கக்கூடிய அந்த சுகரோட அளவை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். நாளடைவில் அந்த சுகர் ப்ராப்ளத்திலிருந்து விடுபடலாம். இப்போ கண்டங்கத்திரி கீரை வந்து பல பேருக்கு வந்து கிடைக்காம கூட இருக்கும். அந்த பேரை கூட கேள்விப்பட்டிருக்க மாட்டாங்க. அந்த கீரைகளை கண்ணில் கூட பார்த்துருக்க மாட்டாங்க. இந்த ஸ்க்ரீனில் தெரியுது பார்த்தீங்களா, இதுதான் கண்டங்கத்திரி கீரை.
இது உங்களுக்கு கிடைச்சதுன்னா நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்களுடைய அந்த சுகர் ப்ராப்ளத்துலேருந்து நீங்கள் விடுபடலாம். அதனுடைய பக்க விளைவுகள் எதுவாக இருந்தாலுமே அதிலிருந்தும் நீங்கள் வந்து விடுபட்டு விடலாம். வெந்தயக்கீரை உங்களுடைய உணவுகளை நீங்கள் எடுத்துக்கொண்டாலுமே உங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவு வந்து நீங்கள் கட்டுப்படுத்திக்கலாம். அந்த சுகர் ப்ராப்ளத்துலேருந்து நீங்கள் விடுபட்டு விடலாம். இப்போ வெந்தயக்கீரை வந்து ஏராளமான மருத்துவ நன்மைகளை வந்து கொண்டிருக்குங்க. இப்போ குறிப்பாக பார்த்தோம்னா இதில் இரும்புச்சத்து மிக அதிகமாக இருக்குங்க இல்லையா? இதனால் ரத்த சோகையை வந்து வராமல் தடுத்து நோய் எதிர்ப்பு மண்டலத்தையுமே உங்களுக்கு வந்து வலுப்படுத்தும். அந்த அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை பிரச்சனை நீங்கள் விடுபடலாம். இம்யூன் பவர் கிடைக்கிறதால எந்த நோயுமே உங்களுக்கு அட்டாக் ஆகாமல் நீங்கள் நலமோடு இருக்கலாம். இப்போ வெந்தயம் எப்படி நீரிழிவு வந்து கட்டுப்படுத்துறதுக்கு மிகச்சிறந்த மருந்தோ அதற்கு இணையாக வெந்தயக்கீரையுமே நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்வது நல்லது. வாரத்தில் ஒரு நாள் கட்டாயம் வெந்தயக்கீரையை உணவுகளை சேர்த்துக்கொள்ளணும். இது வந்து வாதம், பித்தம், கபம் ஆகியவற்றை வந்து உங்களுக்கு வந்து சமன் பண்ணும். கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை வந்து நீக்கும். குறிப்பாக வந்து சர்க்கரை நோயாளிகளுக்கெல்லாம் ஏற்படக்கூடிய அந்த நரம்பு தளர்ச்சி, நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், பாத எரிச்சல் ஆகியவற்றையெல்லாம் சரி செய்வதற்கு வெந்தயக்கீரைக்கு நிகர் வேறு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். இப்போ சனிக்கிழமை பொதுவாக எல்லோருக்கும் எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடிய பழக்கம் இருக்கிறதால அன்றைக்கு அதோடு நீங்கள் வெந்தயக்கீரை சேர்த்துக்கிறது மிகவும் நல்லது. உடலுக்கு வந்து குளிர்ச்சியை கொடுக்கும், உடல் சூட்டை நீக்கும். அதுக்கப்புறம் நமக்கு அந்த சுகர் ப்ராப்ளத்தில் வரக்கூடிய பக்க விளைவுகளை நீக்கும். ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்தி சுகர் ப்ராப்ளத்திலிருந்து நம்மளை விடுபட வைக்கும். பிரண்டை துவையல் நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ளலாங்க. ஸோ பிரண்டை துவையல் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். 7வது நாள் இந்த பிரண்டை துவையல் எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் அந்த சுகர் ப்ராப்ளத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பிளட்டில் சுகரோட அளவை கண்ட்ரோல் பண்ணிக்கிறத நீங்களே உணர்வீங்க. இப்போ கீரை அப்படின்னு சொல்லிட்டு பிரண்டை சாப்பிடணும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஏன் நீங்கள் சாப்பிடணும் அப்படின்னு கேட்கலாம். இப்போ கீரை வந்து பிரண்டை வகையை சேர்ந்தது தான். பிரண்டை எல்லோரும் கட்டாயம் உணவுகளை சேர்த்துக்கொள்ள வேண்டிய உணவாக இருக்குது. நீரிழிவு பிரச்சனை இருக்கிறவங்களாம் வந்து தவிர்க்கவே கூடாது. எப்போ கிடைச்சாலுமே இதை நீங்கள் வாங்கி வந்து பயன்படுத்தலாம். உணவுகளில் வந்து சமைத்து எடுத்துக்கொள்ளலாம். இப்போ பிரண்டையை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா துவையலாக அரைத்து சாப்பிடணும். அது வந்து வயிறு சம்மந்தமான எல்லா பிரச்சனைகளுமே சரி பண்ணி ஜீரண மண்டலத்தை ஆரோக்கியமாக வைக்கிறதுக்கு உதவி பண்ணும். நம்முடைய உடலினுடைய வளர்ச்சிதை மாற்றத்தை தூண்டுவதற்கு உதவி பண்ணும். இப்படி 7 நாட்கள் வந்து நீங்கள் 7 கீரை வகைகளை எடுத்துக்கொள்வதன் மூலமாக மிக கூடிய விரைவிலேயே உங்களுடைய ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு எவ்வளவு அதிகமாக இருந்தாலுமே அது சரியான அளவுக்கு கண்ட்ரோல்குள்ளே வருவதை உங்களால் உணர முடியுங்க. இப்போ சுகர் ப்ராப்ளம் இருக்கக்கூடிய பேஷண்ட்ஸ் வந்து ஒரு சில பழங்களை எடுத்துக்கொள்ளக்கூடாது, ஒரு சில உணவுகள்லாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஏன்னா அதெல்லாமே கிளைசமிக் குறியீடு அதிகமாக இருக்கும். அந்த கிளைசமிக் குறியீடு அப்படின்னா எந்த ஒரு உணவை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது அந்த உணவுகள் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள், அதில் இருக்கக்கூடிய அந்த சத்துக்கள் எல்லாமே நம்மளோட ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவில் எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துதுன்றதை பொறுத்து தான் கிளைசமிக் இண்டெக்ஸை கனெக்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா நம்ம இந்த கீரைகளை எடுத்துக்கிறோம் அப்படின்னா இது எல்லாமே லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் கொண்டது, குறைந்த கிளைசமிக் குறியீடு கொண்டிருக்கிறதால இது நம்மளோட ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினோட அளவு கட்டுப்படுத்துமே தவிர அதிகரிக்காது. அதனால் 7 நாட்கள் இந்த 7 கீரைகள் எடுத்துக்கொள்ளுங்க, நலமாக இருக்கலாம். ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினோட அளவை கம்மி பண்ணிக்கலாம், அதை கட்டுப்படுத்திக்கலாம், நலமோடு இருக்க முடியும். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.